ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எதை பற்றிய டிப்ஸ்னால், நம்ம கட்லெட்லாம் பண்ணோம்னாக்கா ப்ரெட் வச்சு அதில் கொஞ்சமாக இஞ்சி துருவி போடணுங்க. உருளைக்கிழங்கு கூட இஞ்சி துருவி போட்டு பண்ணிங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு வந்து நமக்கு டைஜஸ்ட் ஆயிரும், டேஸ்ட்டும் ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்குங்க. ரொம்ப மணமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வரும் பாருங்கங்க. இப்போ கட்லெட்டுக்கு வந்து தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்காங்க. 5 ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மேஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சாச்சு. இதில் வந்து பச்சை மிளகா, ஒரு மிளகா, இஞ்சி இந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயங்க, அப்புறமா மல்லித்தழை ஓரளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் வரமிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. அப்புறமா கரம் மசாலாங்க. கரம் மசாலா டப்பா கழுவி வச்சுருக்கேன், போடணும். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக ஜீரக பொடிங்க. ஜீரக பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா டைஜஸ்ட் ஆகிருக்கும். ஜீரக பொடி, இஞ்சி இதெல்லாம் நல்லா டைஜஸ்ட் ஆயிரும். கொஞ்சமாக பெப்பர் பொடி போட்டுக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா உள்ளவங்களும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. லைக்கே பண்ண மாட்டேங்கிங்க, எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே விழ மாட்டேக்கு. இந்த மாதிரி தடவிடணுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. ஒவ்வொரு பீஸாக போட்டு முக்கிடணுங்க. இந்த மாதிரி பிரட்டி எடுக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததை நம்ம ஒரு சல்லடையில் மாற்றிட்டு இப்போ போட்டதை எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. அப்படியே சாஸ் வச்சு முக்கி சாப்பிட்டோம்னா அம்புட்டு ருசியாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு டிப்ஸோடு பார்க்கலாம். பாய்.